காது அடிக்குது.
சத்தமா சொல்றதுனால காது அடைக்குது.
யாருமே வரல. வந்தா பார்த்துக்கலாம். ஹலோ.
ஓட்டவனே
பேசி விட்டேன்னா நீ
ம்.
வருவாங்களாப்பா?
நீ பேசி லைவ் பேசி விட்டு அப்புறமா வந்து பார்க்குறவங்க அப்புறமா லைவ் பார்த்துக்குவாங்க.
இப்படிதான் இருக்குமா?
ஆமாம்.
அப்படிதான் தோணும். பேசுப்பா, என்ன பண்றோன்ட்டு. நீ ஆ
பேசு இந்தா.
நீ பேசு, நான் பேசு, கடைசியில யார் பேச? யாராவது எடுத்து பேச மட்டும் எடுத்து போட்டுருவீங்க.
ம்.
ஆ? ஆ போ, எனக்கு இது வேணாம்.
என்ன பண்ணிட்டு இருக்கோம்? வெங்காயம் அறுத்துட்டு இருக்கோம். யாருமே வரல. நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க?
அவங்க பேசுறாங்க, இவங்க பேசி கேட்கவே மாட்டேன். இவங்கெல்லாம் லைவ் போடுறாங்களா? ஏப்பப்பா.
பேச பேசணும் இன்னும் ஆஃப் பண்ணணும்.
ஹாய்ங்க.
ஆய்ங்க.
யாருமே காணோம்.
அப்புறம் பேசணும்.
எல்லாரும் ஆய் போயிட்டாங்கங்க.
வெங்காயம் அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். லூசு மாதிரி பேசி போடக்கூடாது ஒன்றும்.
போ.
என்ன பண்றாங்க பாரு ஆட்டோக்காரன்.
யாரு? அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல.
ஆட்டோக்காரன் கல்யாணம் ஆனதுக்கு எத்தனை பேர் போட்டாங்கன்ற. இந்த இவனே போட்டான் நாற்பத்தி ரெண்டா ஐயாயிரம் லைக்கு. வடக்கு படுற ராமசாமி.
ஆ
ஆ ஆ.
ம்
ஆஃப் பண்ணணும். என்ன பேசுறான்
ஆ போலாமா?
பெட்ரோல் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ம்.
வெங்காயத்தை எதுக்கா?
தெரியல, ஆஃப் பண்ணு. டெலிட் பண்ணி கடுப்பாயிரு. ஓட்டா பேசணும் ஒழுங்கா.
ஹாய் அண்ணா வணக்கம். பெருமாள் அண்ணா நல்லா இருக்கீங்களா? ம்.
என்ன பாக்குற?
Hi hi hi. Hi தம்பி மோனிஷா. நான் தான் சாந்தி. சொல்லுங்கக்கா.
இந்தாம்மா பாய்மா.
பாய் சொல்றா.
பாய் பாய் சொல்லு.
நாங்க போகும்போது தான் பாய் சொல்லுவா.
சரி பாய் சொல்லிடுங்க.
இப்ப பாய் சொல்லு. இப்ப பாய் சொல்லு. பாய் சொல்லிருங்க. இப்ப சொல்லிருங்க.
ஆஹா.
அவங்க போனதுக்கப்புறம் பை
நீங்க திரும்பினதுக்கு அப்புறம் தான் நாங்க சொல்லுவோம்.
போனதுக்கப்புறம் பை சொல்லுவீங்க. சரி பாய் சொல்லுங்க.
அங்க பாய் சொல்லிடு. போயிட்டு வாங்க பாட்டி.
பாய் பாய்.
போயிட்டு வாங்க பாட்டி.
சிக்கா மூட்டை பூரா கீழே சரியுது.
தர்மா தர்மா. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ் நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்கண்ணா. நலமா இருக்கீங்களா? நலமா இருக்கு நலமா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களாண்ணா? கமெண்ட் வந்திருக்கு.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? தண்ணி குடிக்க வச்சியா பாப்பாக்கு?
இல்லையே.
என்னது?
பாத்து
கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண.
குட்டி அம்மா ஹாய். அங்க இருக்காங்க காமிச்சு.
சோ
ஹாய் சொல்லிட்டாங்க. நீ தானே ஹாய் சொல்லுவீங்க. ஹாய் சொல்லு.
ம் சொல்லுக்கா. ஆ சொல்லுக்கா.
அடுத்து
நான் அவங்க போட்டாங்க, நீங்க கமெண்ட் பண்ணது எனக்கு தெரியலங்க. அவங்க கமெண்ட் பண்றாங்க, கமெண்ட் பண்ணா பார்த்து பேச மாட்டீங்களா?
யாரு?
யாரு
சாந்திக்காவா?
நான் தான் பேசுறேன்னு.
எங்கடி பேசுற? லைவ் போட்டா நாங்க கமெண்ட் பண்ணா ரிப்ளை பண்ணணும். ஆ எங்க பேரெல்லாம் படிச்சல அவங்களாம் யூடியூபர் தெரிஞ்சுக்கோங்க.
ஆ
யூடியூபரோட லிங்க் வச்சுக்கோங்க. இப்ப இப்ப படிச்சு அவங்க பேரை சொல்லணுமா?
ஆ இப்ப கமெண்ட் பண்ணுங்க. இப்ப
பண்ண கமெண்ட் ஃபர்ஸ்ட் பதில் சொல்லுங்க, அடுத்து உங்களுக்கு பண்றோம்.
ம் பார்.
ம் சரிக்கா. இப்ப என் பேர் வரணும்.
அவங்க தான்.
ஒத்திகைய முழுநிலை பாப்பா எங்க இரண்டு பேரும் சூப்பர்.
வளர்சர்ல இருந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கு, பேர் வரணும்.
ஆ சரி வரும்.
தெரியுது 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 தெரியுது.
இல்லைன்னு வச்சுக்க அவ்வளவுதான், உங்களுக்கு லைக் வராது. ம் சரிக்கா. ம்
இரண்டு பேரும் சூப்பரோ சூப்பர். நன்றி அண்ணா. தங்கம் தண்ணி குடிக்க வைக்காம பாரு.
அந்த வண்டி எடுத்து அவன் தான் இருக்கான்.
எங்க வண்டி?
எங்க அவங்க இவன் செல்லை பார்த்துட்டு போயிட்டு மெதுவாக போயிட்டு அவங்க நடந்தே போயிட்டாங்க மாட்டான்ட்டு.
இவரு இந்த அம்மா இப்படி போயிருச்சு, அது இங்க போய் அங்க போய் எடுத்து வரணும்.
நீ வண்டி அங்க நிப்பாட்டிட்ட, இங்க கூட நிப்பாட்டிருக்கலாம்.
ஆமாம் ஆமாம். நம்ம
அவ்வளவுதான். எல்லாம் என்ன பண்றீங்க? நாங்க வெங்காயம் எடுத்துட்டு இருக்கோம். ஆ பாப்பா என்ன பண்றாங்க? பாப்பா இங்கேயே தான் இருக்காங்க. காமி
பாப்பா இங்கே பாரு சாமி, இந்தா காய் சொல்லுங்க.
பாப்பா.
இங்கே பாரு. பாப்பா வெங்காய சாக்கு மேலே உட்காந்துருக்காங்க.
தங்கம் தங்கம் பே பாப்பாவை காணோம். அடுத்து ஆ ஹலோ தம்பி சாந்தி. ஹலோ தம்பி ஒன்னதான். சாந்தி ஹலோ தம்பி. தம்பி முன்னாடி தான் இருக்கான். படி.
படிக்கிறதா நாம் படிக்கிறதா?
முத்துநகை முக பாப்பா ரெண்டு பேரும் சூப்பர் சூப்பர். நன்றி நன்றி அண்ணா. ஃபேஸ்புக் ஏதாச்சும் நீங்கள் பண்ணலாம் இல்லை?
புரியல.
ஃபேஸ்புக் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுதான் நம்மளே பண்ணிகிட்ருக்கு. ம்.
சிக்கா
குட்டியம்மா சோ எனக்கு சோறு வேணும்னா ஒரு நாள் முன்னாடியே சொல்லணும் போல். ஹாய். அப்படிலாம் இல்லைண்ணா.
தாத்தா
ஏய் தாத்தா, தாத்தா
தாத்தா
ஏன் எங்க சாமி எங்க
வந்துருச்சா?
தாத்தா
கூப்பிடு, தாத்தா கூப்பிடு,
வத்தி போச்சு, குண்டி கூட காணோம்.
பேசுந்தா சாமி.
தாத்தா
உன்னை தான் கூப்பிடுறாங்க பாரு.
போரு போரு, நிமித்தி வச்சுக்கிறேன், நிமித்தி வச்சுக்கிறேன்.
விட்டு
இங்கிட்ட இங்க
நீ
விட்டு அப்படியே விட்டாதான் உட்கார்றது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இங்கிட்ட இங்கிட்ட உட்கார
உட்கார மாட்டா.
இப்போ உட்கார். யாருக்கு போடுறது கூட
தாத்தா எங்க சாமி?
தங்கம்
இங்க பாரு, உன்னை தான் பாக்கணுங்கிறாங்க. இங்க பாருங்க.
காட்டி காட்டி இறந்துட்டாங்க.
சொன்னா கேட்கணும்.
ஓகே,
நான் பண்ண போதும்.
சும்மா இருக்கும்போது விளையாடு.
சரி
சந்திரசேகர் அண்ணா வணக்கம். நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ஏன்
இல்ல, எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க? என்னாச்சு?
ரெண்டு பேத்துக்கு போட்டு. ஐயோ அப்பா. ஏத்தா ஏத்தா.
தரமா குட்டீஸ் நல்லா பேசுவாங்களா? அவங்க பேச்சை நாங்கள் இருந்தா கேட்கலாமா? குட்டீஸ் இப்பதான் பேச ஆரம்பிக்கிறாங்க. கேட்கலாம். சாமி வேற புகழ
இவனாலதான் இவனாலதான் கொஞ்சம்
நீ வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப
நீ வந்ததுக்கு அப்புறம் பயமே கிடையாது.
உங்களே தான்ப்பா சொல்றாங்க.
யாரே
ஆஹ் உங்களை தான் சொல்றாங்க.
எங்களை தான் சொல்றேன். எங்களை எதுக்கு சொல்ற? ஆ. அதுக்கப்புறம் காசு வந்துச்சு, நீ விட்டுட்ட.
வெங்காயம் ஆள் வைக்காமல் நீங்களே. ஆமா, நான் வெங்காயம் ரேட் இல்ல, அதனால நாங்களே அறுத்து பற்ற கட்டலான்ட்டு.
சொல்லிருங்கப்பா, பட்டறை கட்டுறதுக்கு முன்னாடி சொல்லிருங்க.
இந்தா. பெரியம்மா கொண்டு தானே பாப்போம்.
புகழ்னா பள்ளியோட முடிச்சு வரல.
வருவான், பஸ் வந்தா தான் வருவான்.
குட்டிமா எங்க உங்க குமார் பெரியப்பா பெரியப்பா ஒரு அம்மாவை கொண்டு போய் விட போயிட்டாங்கண்ணா.
ஆ?
நீங்கெல்லாம் நீங்க எந்த ஊர்?
நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம்.
இந்த அவங்க சொல்றாங்கங்க.
சொல்லுங்க அப்படின்னு.
நாங்க திண்டுக்கல் மாவட்டம்.
பக்கத்துல. எங்க தங்க தாத்தா? ஏய், நீ படி இல்லைடா.
அதுதான் வருவேன்.
பாரு.
உன் முகரைய காட்டுது.
காட்டிட்டு இருக்கான்.
சந்திரசேகரண்ணா, வானம் மழை வரும் போல இருக்கு. ஆமா, நான் மோடமா தான் இருக்கு இப்ப சாயந்தரத்துல இருந்து. ஆனா மழை வர மாதிரி தெரியல, காத்தடிக்குது. நீங்கெல்லாம் என்ன பண்றீங்க? என்ன வேலை பண்றீங்க? உங்க ஊர்ல எல்லாம் வெங்காயம் எவ்வளவு ரேட்டுக்கு போகுது சொல்லுங்க.
ஆ, மெயினா கேளுங்க.
ஆமா, உங்க ஊர்ல எவ்வளவு ரேட்டுக்கு போகுது இன்னைக்கு?
ஏன் ஆச்சுன்னா தூண்டில குத்துதா?
நாங்க கரூர் சந்தைக்கு கொண்டு போய் ரேட்டே விக்கல. அப்படியே தாத்தா கவலையோட வந்திருக்காங்க. உங்க ஊர்ல எல்லாம் எவ்வளவு ரேட்டுக்கு போகுதுன்னு வெங்காயம் சொல்லுங்க. வெங்காயம் கிலோ என்ன விலை? வெங்காயம் இன்னைக்கு எவ்வளவு ரேட்டுக்கு போச்சு தாத்தாட்ட கேட்டாலும் தெரியும். இன்னும் தாத்தா கரூர் மார்க்கெட் கொண்டு போயிட்டு வரல. நான் வந்தானே ரேட் சொல்றோம் இன்னைக்கு ரேட்டு. தாத்தா வந்தோடனே இன்னைக்கு கரூர் ரேட் சொல்றோம் அண்ணா.
சின்ன வெங்காயம் ரேட்டு நேற்று எவ்வளோ போச்சு?
எட்நூற்றம்பது.
நேற்று ஒரு சிமெண்ட் பை எட்நூறுரூவாய்க்கு போச்சுன்னா, ஆனால் இன்னைக்கு வந்து ரேட் கேட்கல. தாத்தா வந்தால் தான் கேட்க முடியும். ஒரு சிமெண்ட் பை எட்நூறுரூவாய்க்கு போகுது எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் எவ்வளோக்கு போகுது? எங்கே போறீங்க? அச்சச்சோ.
வெக்க வந்துருச்சு. பே
வே
பே.
தோட்டம். கத்திரிக்காய் காலையிலேயே அறுத்துட்டோம். நான் கத்திரிக்காய் காலையில அறுத்துட்டு தான் வெங்காயம் அறுத்தோம். கத்திரிக்காய் காலையிலேயே மார்க்கெட் போயிடுச்சு அண்ணா. சந்திரசேகர் அண்ணா. பிரியா நாகரம் நல்லா காட்டுறாங்க. என்ன அக்கா சாப்பிட்டாச்சு? ஆ, தக்காளி சாப்பாடுப்பா. உங்க வீட்ல எல்லாம் என்ன சாப்பாடு? நாளைக்கு மூவிஸா? நல்லா ஆட்டாங்க. வளர் கமெண்ட் பண்ணுச்சான். எந்த கமெண்ட்னு தெரியல.
மேலே டாப்பில் ஃபஸ்ட்டில்
அசிக்கா அசிக்கா.
யாசிகா குட்டி என்ன பண்றாங்க? யாசிகா குட்டி அங்க நடந்து போறாங்க. காமி.
அது ஹலோ பேசுகிறாங்க. கமெண்ட் ரிப்ளை
யாசிகா குட்டி அவங்க தாத்தா வந்ததுனால ஓடி போயிட்டாங்க. பெருமாள் விவசாயம் பகுதிகளில் வேலை பார்ப்பவர்கள் வாழ்த்துக்கள். ஹாய், நன்றி அண்ணா, பெருமாள் அண்ணா. யாஷிகா குட்டி எங்கேயும் தானே சொன்னீங்க. காமிப்பா யாஷிகா குட்டியை காமிப்பா.
எல்லாத்தையும் விட்டு கொடுத்தா சந்தோஷமா இருப்பாங்க.
பக்கத்து.
நாளைக்கு என்ன?
யாஷிகாவை பார்த்துட்டீங்களா? சரி பாய்.
அடி வைக்குது.
பெரியக்கா அக்கா எங்க தாங்க?
இந்த அடி போடுவேன்,
இன்ன வரைக்கும் காணோம்ல, இப்பதான் வந்தா.
எதுக்கு இந்த அடி போடுற?
அம்மா
இன்னைக்கு எவ்வளவு தாத்தா போச்சு கத்திரிக்காய் வெங்காயம்?
என்னது இரநூறு இரநூறுவான்னு பையன்.
வெங்காயம் வெங்காயம் தாத்தா.
நான் சொன்னேன் அப்பயும் அது இவன்ட்டனாலும் கொடுத்துருக்கலாம்.
நேற்று விலை வித்தனை
ம். சந்தோஷம், நன்றி. ஓகே பாய். உழைக்கும் என் சொந்தங்களே, நன்றி அண்ணா, நன்றி.
மடை வழியிற அளவுக்கு தண்ணி வந்து நிற்கிது.
ஏன்டா என்னடா பண்றீங்க?
மடை வழியிற அளவுக்கு தண்ணி நிற்கிது.
எங்க தாத்தா? இங்கயா?
ஆ
சரி அண்ணா, நல்லா வேலை வந்துருச்சு, லைவ் முடிச்சுக்கிறோம்.
சொன்னேன் இல்லைன்னா நிப்பாட்டினான்னு சொன்னேன்.
என்னடா
வளர் கமெண்ட் பற்றி சொல்ல மாட்டீங்க அக்கா?
சாந்தியா?
சொல்லுங்கக்கா. முத்து வலை ரெண்டாயிரம், முத்து வலை ரெண்டாயிரம்.
அதான் முத்து வளர் அவங்கதான்.
அவங்க இன்னைக்கு தான். ஹாய் தம்பி மோனிசா, நந்தா, சாந்தி.
ஒரு நாலு நாளைக்கு வாடி கிடக்கு தாளோட. ஒரு நாலு நாள் கூட ஒரு வேலையில கூடாதா?
அவசரம் என்ன பாத்துக்கோ.
சொல்லுங்கக்கா. படிச்சிட்டோம் சாந்தி. உங்கள் எல்லாரையும் லைவில் பார்த்து சந்தோஷம், நன்றி. ஓகே பாய். உழைக்க நன்றி தர்மண்ணா, நன்றி நன்றி நன்றி.
தர்மம்.
நாங்கள் அப்படியே தண்ணி கட்டுறோம், கொஞ்சம் விளக்கல. பாய் பாய்.
பாய் பாய்.
பாய்ண்ணா.
ம்.
எங்க கட்டுற சொல்லு.